பெரியார் மறைந்தார், அவ்வளவுதான், அப்பா நிம்மதி அப்படிங்கும் போது அண்ணா எழுந்து வந்து நின்றார். அண்ணா மறைந்தார், அப்பா ஒளிஞ்சுதுடா பிரச்சனை நினைக்கும் போது கலைஞர் எழுந்து வந்து நின்றார். கலைஞர் மறைந்தார், இனி தமிழ்நாட்டை காவிமயமாக்கலாம் என்று நினைத்த பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எழுந்து வந்து நிற்கிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும் தானே, எப்படியா சமாளிச்சாலும் நினைக்கும் போது இந்த ஆறு நானும் வண்டி எடுத்து வரேன்ட்டு Udhayanidhi ஸ்டாலின் கிளம்பி வந்துட்டாரு. சில இயக்கங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது காலில் விழுவது காலை வாரி விடுவது. இது மட்டும் இந்த ரெண்டும் தான், ஒரு பேர்ல முடிச்சிடலாம், ஹைக்கூ கவிதை மாதிரி. தாத் பெரியாரின் தலைக்கு விளை வைத்தார்கள், அண்ணாவின் தலைக்கு விளை வைத்தார்கள், கலைஞரின் தலைக்கும் விளை வைத்தார்கள், ஸ்டாலினின் தலைக்கும் விளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், Udhayanidhi ஸ்டாலினுக்கும் தலைக்கும் விளை வைத்திருக்கிறார்கள். எதிரிகள் எங்கள் தலைக்கு விளை வைக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் சரியான திசை வழிப்போக்கில் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் எங்களுடைய கலக குரல்.